அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையின் முப்பதாவது பாடல். வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறைகொண்ட ஆற்றை அணி புதுவை பைங்கமலத் தண்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கு பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். விளக்கம்: முன்பொரு நாள் வடகரையை மத்தாக்கி வாசுகியை கயிற்றாக்கி பாற்கடல் கடைந்த மாதவனாம் கேசவனை மதி போன்ற ஒளி பொருந்திய முகம் கொண்ட கோபியர்கள் சென்று தொழுது இறையருள் பெற்று உய்ந்ததை குளிர்ந்த தாமரை மலர் தொடுத்து வடபத்திரசாயிக்கு அன்றாடம் அணிவித்து மகிழ்ந்த ஆழ்வார்களிலே தலைச்சிறந்த பெரியாழ்வார் தவப்புதல்வி கோதை நாச்சியார் இயற்றிய இந்த முப்பது சங்கத்தமிழ் பாமாலையையும் தினம்தோறும் தவறாது பாராயணம் செய்பவர்கள் நான்கு தடத்தோள்கள் கொண்ட வல்லமை பொருந்திய செல்வத் திருமாலின் அருளால் எங்கும் என்றும் குறைவற்ற செல்வமும் நோயற்ற வாழ்வும் திருவருளும் பெற்று இன்புற்று இருப்பார்கள். கோதை நாச்சியாரின் திருப்பாவைகளை அன்றாடம் நாம் பாராயணம் செய்து நோயற்ற வாழ்வு பெற்று ஆண்டாளின் அருளும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.